வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcuts channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N A H D கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான தகவல் தான். ஸோ இது வந்து பழைய கதை என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ரொம்ப வருஷக்கணக்காக ஆகிடுச்சு. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகிடுச்சு, பதினஞ்சு வருஷம் கூட ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த ரேஞ்சில் வந்த நோட்டிஃபிகேஷன் தான். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. நீங்களும் வந்துட்டு அதுக்கு தொடர்ச்சி அப்ளை பண்ணிட்டு போகிறது, இன்டர்வியூ நடக்கிறது, இன்டர்வியூக்கு அப்புறம் கேன்சல் பண்ணுறது, இன்டர்வியூ நடக்காமல் கேன்சல் பண்ணுறது, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும் வேலைக்கு போய்கிட்டு அவங்க ப்ரொமோஷனும் வாங்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்துட்டாங்க. பட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய நிலைமை என்ன அப்படின்னு இப்போ தற்போதைய இருக்கிற நிலைமைக்கு இது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இது வரைக்கும் இல்லை. எந்த ஒரு அப்டேட், அதாவது நியூஸில் சொல்கிறாங்க, நியூஸ் பேப்பரில் சொல்கிறாங்க, அமைச்சர் அந்த மாதிரி பேட்டி கொடுக்கும்போது இதுக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருக்குது எல்லாமே சொல்கிறாங்க. பட் நோட்டிஃபிகேஷன், பழைய நோட்டிஃபிகேஷன் என்னாச்சு, புது நோட்டிஃபிகேஷன் என்னாச்சு அப்படின்றது எதுவுமே சொல்லலை. ஏன்னா பணியாளர்கள் ஒரு இடத்துல இருந்து நாலு இடத்துக்கு பார்த்துக்கிற மாதிரி இருக்குது, நாலு ஹாஸ்பிட்டல் ஒரு ஆள் பார்க்குற மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பணியாளர்களே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் ஒன்று ரெண்டு பேருக்கு ப்ரொமோஷனை போட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய இது வந்து நியூஸ் கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருந்தோம். தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. பட் இதற்கு விடிவு காலமாக ஒரு நியூ நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம் அல்லது பழைய நோட்டிஃபிகேஷனை விரைவிலேயே ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அறிவிப்பு, அதுக்கான அது சம்மந்தமாக இது அது ரிலேட்டடாக எந்த ஒரு நியூஸுமே வரலை. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்டேட் சொல்லுங்கள், இதை விசாரித்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக இதிலேருந்து அடுத்த நகர்வுக்கு நகர்ந்துடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு தேர்வை நம்பியே இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இதை மட்டுமே பார்த்துக்கிட்டு புரியுது நீங்கள் சொல்கிறது, அதாவது சொல்கிறதெல்லாம் புரியுது. ஏஜ் ஆகிடுச்சு இதாகிடுச்சு அப்படின்னா ஏஜ் ஆகிடுச்சு, அதுக்காக இன்னும் அஞ்சு வருஷம் ஆகிற ஒரு விஷயத்த இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் அஞ்சு வருஷம் வேஸ்ட்டாக தான் ஆகும், இன்னும் ஏஜ் தான் ஆகும். அஞ்சு வருஷம் இன்னும் இன்னும் நாலு வருஷம், இப்போ பத்து வருஷமாக வெயிட் பண்ணீங்க, வேஸ்ட் ஆகிடுச்சு. இன்னும் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணாலும் வேஸ்ட்டு தான் ஆகுமே தவிர அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமான்றதை கண்டிப்பாக அது டவுட்டு தான். அதனால தான் சொல்கிறேன், அடுத்த தேர்வுக்கு வேறு ஏதாவது எக்ஸாமுக்கு நீங்கள் நகர்ந்துட்டு அடுத்த வேலையை பாருங்கள். இது வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஓகே லக்கு வந்துருச்சுன்னா உள்ளே செலக்ட் ஆனோம் அப்படின்னா போகலாம். இல்லை வரலையா அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அடுத்த எக்ஸாமை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இதுக்கு விசாரிச்சு சொல்லுங்கள், இதுக்கு அப்டேட் சொல்லுங்கன்னா நம்ம ஆல்ரெடி சென்னையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸும் போய் கேட்டாச்சு, நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேயும் போய் கேட்டாச்சு, எல்லா இடத்துலையும் போயிட்டு கேட்டுட்டோம். எல்லா இது இது ரிலேட்டடாக எல்லா நியூஸுமே கேதர் பண்ணி சொல்லியாச்சு. பட் இதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னென்னா அவங்க கேட்டாலும் அவங்க சொல்கிறது என்னென்னா, இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்குது, கேஸ் முடிந்தது வந்துடும், இப்போ அது கேஸ் முடிஞ்சுது, இது இப்போ வந்துடும், இப்போ வந்துடும், இப்போ வந்துடும்ன்ற தகவல் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இதுக்கு நோட்டிஃபிகேஷனோ எக்ஸாம் எதுவுமே வந்ததில்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இருபத்தி நாலுலையாவது அது நடக்குமான்னு பார்த்தா இருபத்தி நாலுலேயும் நடக்கலை, இருபத்தி அஞ்சும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படியே வருஷங்கள் போய்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் மறுபடியும் சொல்கிறோம், வேறு எக்ஸாம் பாருங்கள், வேறு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், வேறு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது வந்துச்சுன்னா நம்மளோட லக்கு உள்ளே போகலாம், இல்லைன்னா விட்டுட்டு வேறு வேலையை பார்க்கலாம். இதில் வேறு ஏதேனும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் எப்போ வருதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க. நன்றி.